கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு IPL தொடரின் போது மும்பை வான்கடே மைதானத்தில் மும்பை ரசிகர்களால் ஹர்திக் பாண்ட்யா அவமானப்படுத்தப்பட்டது அனைவருக்கும் தெரியும். காரணம், ரோஹித் சர்மாவிடத்திலிருந்து கேப்டன் பதவியை பறித்து ஹர்திக் பாண்டியாவிடத்தில் கொடுத்ததுதான். ஆனால் இந்தியா T20 உலகக்கோப்பையை வென்ற பிறகு அதே மைதானத்தில் ஹர்திக் பாண்ட்யா தனது பெயரை மீண்டும் கூச்சலிட வைத்ததுதான் வெற்றியாக பார்க்கப்பட வேண்டியுள்ளது. ரோஹித்துக்கு பிறகு மும்பை அணியை வலுப்படுத்தி வழிநடத்த தரமான வீரனை அணி நிர்வாகம் தயார் செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் ஹர்திக் பாண்டியாவிற்கு அணி தலைவன் பதவியை தந்திருந்தது மும்பை. ஆனால் ஏனோ அந்த நேரம் பாண்டியாவுக்கு சரியாக அமையவில்லை. பாண்டியா ஃபீல்டிங்கில் நிற்கும் போது ஒட்டுமொத்த மைதானமும் ரோஹித் ரோஹித் என்று கத்தினார். அந்த வீரனின் மனம் எவ்வளவு உடைந்திருக்கும். ஆனால் இது அனைத்தையும் கடந்து மன வலிமையோடு போராடி பாண்டியா சாதித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்று மும்பை மைதானத்தில் நடந்த பாராட்டு விழாவில் பெருமையுடன் பாண்டியாவின் பங்களிப்பை பாராட்டிய ரோஹித் சர்மாவையும் நிச்சயம் பாராட்டியே ஆக வேண்டும். எந்த மைதானத்தில் ரோஹித் ரோஹித் என்று கத்தினார்களோ அதே மைதானத்தில் ஹர்திக் ஹர்திக் என்று கத்த வைத்து விட்டான். பெருந்தன்மையோடு பெருமையாக பேசிய ரோஹித்தின் நல்ல குணமும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். இந்த உலகக்கோப்பை தொடரில் பாண்டியா 11 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.